உலக அளவில் ஸ்மார்ட் போன்கள் பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஸ்மார்ட் போன்களில் பொது பிரச்சனையாக பலருக்கும் இருப்பது சீக்கிரம் அது அதிக சூடாகி விடுவதுதான். ஸ்மார்ட் போன்களை அதிக நேரம் சார்ஜ் போடக்கூடாது. பலர் சார்ஜரில் போட்டுவிட்டு அப்படியே மறந்து விடுவார்கள். இது தவறான ஒன்றாகும். குறைந்தது பத்து சதவீதம் இருந்தால் சார்ஜ் செய்யுங்கள். எண்பத்தி ஐந்திலிருந்து தொண்ணூறு சதவீதம் வந்தால் உங்களுடைய போன் சார்ஜ் செய்வதை நிறுத்துங்கள். இதன் மூலம் உங்களுடைய பேட்டரி மற்றும் சூடாகும் விதத்தை குறைக்கலாம். மொபைல் போனில் நடக்கும் மின்னணு பொருட்களின் செயல்பாடுகள் மூலமே வெப்பமானது உருவாகிறது. பெரும்பாலும் அதிவேகமாக இயங்கக்கூடிய மொபைல் போன்கள் அடிக்கடி சூடாகும். ஒரே நேரத்தில் பலவிதமான செயலிகளை உபயோகப்படுத்தக்கூடாது. இதனால் செல்போனின் வேகம் குறைவதுடன் அது சீக்கிரம் சூடாகிவிடுகிறது. பெரும்பாலும் இந்த பிரச்சனை ஆண்ட்ராய்டு போன்களுக்கு மாத்திரம்தான் வருகிறது. ஐபோனில் இவ்வாறு வருவது குறைவு. த்ரீ ஜி மற்றும் ஃபோர் ஜி டேட்டாக்களை அதிக நேரத்திற்கு பயன்படுத்தினால் போனில் அதிக அளவு வெப்பம் உண்டாகும். ஸ்மார்ட் போனை தொடர்ந்து பல மணி நேரம் விளையாடுவதற்கு பயன்படுத்தினால் ஸ்மார்ட் போன் வெப்பமடைகிறது. ஸ்மார்ட் போனின் ஓஎஸ் மற்றும் மற்ற ஆப்ஸ்களை அடிக்கடி அப்டேட் செய்து கொள்ளுங்கள். இப்படி செய்யவில்லை என்றால் மொபைலுக்கு சூடு அதிக அளவில் ஏற்பட்டு விரைவில் பாதிப்பு வந்துவிடும். ஸ்மார்ட் போனில் அதிக அளவு பின்னணி ஆப்ஸ்களை நிறுவினாலும் ஸ்மார்ட் போனுக்கு கெடுதல் தான். ஃபேஸ்புக் மற்றும் மெசஞ்சர் போன்ற ஆப்ஸ்களை அதிக அளவு பயன்படுத்தினால் ஸ்மார்ட் போன் சூடாகும். நீங்கள் பயன்படுத்தாத ஆப்ஸ்களை அவ்வப்போது நீக்கிவிடுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.